அண்மை செய்தி. போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த சாம்சங் ஊழியர்களின் அடையாள அட்டைகள் முடக்கப்பட்டதால் அவர்களுக்கு தொழிற்சாலைகள் பணிக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சாம்சங் இந்தியா தொழிற்சாலை முன்பு தற்போது தொழிலாளர்கள் பணிக்கு திரும்பிய நிலையில் அவர்களின் அடையாள அட்டை முடக்கப்பட்டுள்ளதால் தொழிற்சாலைக்கு உள்ளே அனுமதிக்க நிர்வாகம் மறுத்துள்ளது. இதன் காரணமாக தற்போது ஊழியர்கள் தொழிற்சாலை முன்பு குவிந்திருக்கிறார்கள். சுங்குவாசத்திரத்தில் செயல்பட்டு வரக்கூடிய இந்த சாம்சங் தொழிற்சாலையில் 1000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தொழிற்சாலைக்குள் ஒழுங்கின நடவடிக்கையில் ஈடுபட்ட காரணங்களால் போன்ற பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி 23 தொழிலாளர்களை நிர்வாகம் பணியிடை நீக்கம் செய்தது. இதற்கு எதிராக கடந்த 5ஆம் தேதி முதல் 30 நாட்களுக்கும் மேலாக தொழிலாளர்கள் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் இது தொடர்பாக 10 கட்டங்களாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்து இருக்கிறது. இதில் எந்த ஒரு சுமூக முடிவும் எட்டப்படவில்லை. இதனால் தொழிலாளர்களின் இந்த போராட்டம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று வழக்கமாக பணியில் ஈடுபடுவதற்காக தொழிலாளர்கள் தொழிற்சாலை முன்பு குவிந்தனர். அப்போது நிர்வாகம் தரப்பிலிருந்து பெரும்பாலான தொழிலாளர்களின் இந்த அடையாள அட்டையானது முடக்கப்பட்டுள்ளதால் இதனை தற்போது நீக்குவதற்காக கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். அதனை பூர்த்தி செய்து தந்த பிறகு அந்த அடையாள அட்டை முடக்கம் நீக்கப்பட்டு மீண்டும் தொழிற்சாலைக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என நிர்வாகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது தொழிலாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் தொழிற்சாலை முன்பு குவிந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அதே போல பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.